Sun News நேயர்களுக்கு வணக்கம். அப்போலோ மருத்துவமனை வழங்கும் நலம் தரும் நல் மருத்துவம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருக்கிறார் மருத்துவர் விஜய் சங்கர் அவர்கள். வணக்கம் டாக்டர். நீங்கள் வந்து ஒரு நடுக்குவாதம், முடக்குவாதம்னு சொல்லக்கூடிய பார்க்கின்சன்ஸ் தொடர்பான ஒரு மருத்துவர். மருத்துவத்தில் நம்ம பார்க்கும் பொழுது இந்த நோயினுடைய சமீபத்திய அதிகரிப்பிற்கும் காரணம், தொடர்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பாமரனுக்கு கூட தெரிஞ்ச விஷயமா இதை சொல்லலாம், தூக்கமின்மை. அதுக்கு பலவேறு காரணங்கள் சொல்லப்படுது. அது ஏன் தூக்கமின்மைனா என்னங்கிறதுக்குள்ளே நான் போக விரும்பலை. ஆனால் தூக்கமின்மை அல்லது நன்றாக தூங்குதல், இது ரெண்டும் ஒரு இடத்துல நிலை கொண்டு நிற்கும் பொழுது பார்க்கின்சன்ஸ் மாதிரியான மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு தூக்கமின்மை அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட காரணமாக எடுத்துக்கலாமா டாக்டர்?
கண்டிப்பாக சார். அதாவது எ எல்லாருக்கும், அதாவது நம்ம மிடில் ஏஜோ இல்லை வயசானவங்களுக்கோ ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் தூக்கன்றது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம். ஒரு நாலு நாள் நம்ம வந்து நம்ம வந்து தூங்காமல் இருந்தோம்னா நமக்கு சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் நம்மளாம் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஃபோன் பார்க்குறது. நம்ம பெட்ரூம் போனோம்னாவே பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு அப்படியே தோணும், தூக்கம் வரல அப்படின்னு தோணும். அப்படியே அப்படி ஃபோனை பார்ப்போம், ஒரு யூடியூப்பில் வரும், ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி ஒன்று அப்படி போய்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி வயசானவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சீக்கிரம் அந்த வந்து ஸ்லீப் சைக்கிள்னு சொல்லுவோம் இல்லைங்க. அதாவது நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்லீப் சைக்கிள் பார்த்திங்கன்னா ஒரு பத்தரை பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். தூங்கினோம்னா செவன் ஹவர்ஸ் ஆறு ஏழு மணி வரைக்கும் நல்லா தூங்குவோம். இப்போ இந்த ஸ்லீப் சைக்கிள் இந்த வயசானவங்களுக்கு பார்த்திங்கனாக்கா சீக்கிரம் மாறும். அதாவது அவங்க பார்த்திங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் ப முழிச்சிட்ருப்பாங்க. சில நேரங்கள் பார்த்தோம்னாக்கா நைட்டில் சரியாக தூக்கம், யூரின் போகிற மாதிரி இருக்கும், ஒன்றா ரெண்டு தடவை போகிற மாதிரி இருக்கும். போயிட்டு வந்தாங்கன்னா தூக்கம் சரியாக வராது, அப்படியே தூக்கம் கொஞ்சம் அப்படியே தடுமாறும். அதுக்கு காம்பன்சேட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா பகலில் வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா தூங்குவாங்க. பகலில் தூங்குறதுனால என்ன ஆகும், நைட் தூக்கம் சரியாக வராது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்லீப் சைக்கிள் பார்த்திங்கன்னா மாறிடும். ஸோ அதனால் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு வாரம் பத்து நாளைக்கு நம்ம நம்ம ஃபோன் பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கும், நல்லாயிருக்கும். பட் போக போக பார்த்தீங்கன்னா அதோட தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஞாபகத்தையும் அந்த வந்து ஒரு ஒரு இரிட்டேஷன், டென்ஷன் கொஞ்சம் அதிகமாகும், ஒரு சிடுசிடுன்னு இருப்பாங்க. அதே மாதிரி அந்த கான்சன்ட்ரேஷன் முதல்ல பார்த்தீங்கன்னா நல்லா வேலை செய்வாங்க, இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அது எஃபெக்ட் குறையும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வியாதியவே பார்த்தீங்கன்னா முன்ன, அதாவது நார்மலாக இருக்கும்போதுக்கும் அந்த தூக்கம் கெடும்போதும் பார்த்தீங்கன்னா வியாதி கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். ஸோ எப்பயுமே ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் வந்து தூக்கம் சரியாக இருக்கான்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நிறைய எக்ஸசைஸ் பண்ணுறது மூலமாகவும், அதே மாதிரி நைட்டில் வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிடாம அளவாக சாப்பிட்றது மூலமாக, அதே மாதிரி மனசை வந்து சந்தோஷமாக வைக்கும் யோகா, மெடிடேஷன் அதெல்லாம் பண்ணும்போது மனம் சாந்தியாக இருக்கும்போது, கொஞ்சம் மியூசிக் கேட்கும்போது தூக்கம் அருமையாக இருக்கும்.
டாக்டர், நான் பத்து மணிக்கு படுத்து எட்டு மணி நேரம் தூங்கி காலையில் நான் இத்தனை மணிக்கு எந்திரிக்கிறேன்.
இது என்னுடைய பழக்கம். ஆனால் சமீபத்தில் பத்து மணிக்கு என்னால் படுக்க முடியல, ஒரு மணிக்கு தான் நான் படுக்கிறேன். ஆனால் காலையில் நான் லேட்டாக எழுந்திரிக்கிறேன். அப்படிங்கும் பொழுது ஒரு மனிதன் எவ்வளவு நேரம் தூங்க வேண்டும் அப்படிங்கிற சுழற்சி சரியாக தானே இருக்குது. என்னுடைய சுழற்சி மாறல. இது எந்த விதத்தில் எனக்கு வியாதியாகவோ வேறு ஒரு பிரச்சனையினுடைய தாக்கமாகவோ உருவெடுக்கும்னு எடுத்துக்கலாம்.
எஸ்பெஷலி இந்த கோவிட் டைம்லாம் பார்த்திங்கன்னா நமக்கெல்லாம் ஒரு வேலையும் கிடையாது, நம்ம வீட்டிலலாம் ஒன்று என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, நிறைய டிவி பார்த்தோம். அப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மணிக்கு படுக்கிறது, ரெண்டு மணிக்கு படுக்கிறது, இதே கேள்வி தான் கேட்பாங்க. சார் நீங்கள் ஒரு மணிக்கு எனக்கு படுக்க சொன்னீங்க, ஒம்பது மணி நேரம் தூங்க சொன்னீங்க, நான் பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு படுத்துட்டு பதினோரு மணிக்கு எழுவணும் காலையில். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி ஒம்பது மணி நேரம் தூங்குறேன், எனக்கு ஸ்லீப் சைக்கிள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறேன். ஆனால் எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னாக்கா இந்த வலிப்பு வரக்கூடியவங்களுக்கு, எஸ்பெஷலி இதை பார்த்தோம்னாக்கா தலைவலி இருக்க, மைக்ரைன் இருக்கக்கூடியவங்களாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக தலைவலியோ அதிகமாக வலிப்போ வந்து இதுக்கு காரணம் என்னென்னா நம்ம வந்து அந்த ஸ்லீப் சைக்கிள் உறக்கம் ஆரம்பிக்கிற நேரம் பத்தரை பதினொன்று மணி. நம்ம என்ன பண்ணுறோம்னா நம்மளோட கம்ஃபர்ட்டுக்காக, நம்மளோட இதுக்காக நம்ம சைக்கிளை தள்ளி போடுறோம். ஸோ நம்ம தள்ளி போடும்போது அதோட டிஸ்டர்ப் ஆகும்போது அது
அது டிஸ்டர்ப் ஆகுது, வழக்கமான சுழற்சி முறையிலிருந்து மாறுபடுது. அது
மாறுபடும்போது அதோட எஃபெக்ட் முதல்ல காட்டாது, ஆனால் நாள் பட நாள் பட அது காட்டும். ஸோ அதனால் அதோட பக்க ஈவந்தோ நம்ம கரெக்டாக ஒம்பது மணி நேரம் தூங்கினாலும் அதற்கான சைடு எஃபெக்ட்ஸ் கண்டிப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு தலைவலி அதிகமாகும், நிறைய பேருக்கு ஃபிட்ஸ் அதிகமாக வந்தது. ஸோ அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறோம், நீங்கள் வந்து உங்கள் வேலையை எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் ஆஃபீஸ் வேலை எதுவாக இருக்கட்டும், பெட்ரூம் கொண்டு வர வேணாம். ஒம்பதரை மணிக்கு பத்து மணிக்கு வந்து வேலையெல்லாம் முடிச்சிருங்க, ஃபோன்லாம் தள்ளி வச்சுருங்க. ஒரு அட்லீஸ்ட் பத்து பத்தரைக்கு படுங்க. காலையில் சீக்கிரம் எழுந்துக்கலாம், தப்பே இல்லை. அஞ்சு மணிக்கோ நாலு மணிக்கோ எழுங்க, அதுக்கேற்ற மாதிரி உங்கள் ஸ்லீப் சைக்கிள் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள், உங்கள் ஒர்க்கை அதுக்கேற்ற மாதிரி பண்ணுங்க, பிளான் பண்ணுங்கள். அது மாதிரி பிளான் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை முறையும் நல்லாயிருக்கும், சந்தோஷமாகவும் இருப்பீங்க. அட் the same time உங்கள் வியாதியும் நீங்கள் சொல்கிறபடி கேட்கும், வியாதி சொல்கிறபடி நீங்கள் கேட்க வேண்டாம்.
நம்மள வந்து இன்றைக்கி பல்துறை சார்ந்தவர்கள் இரவு பணிக்கு போகிறது பழக்கமாக இருக்குது. அப்போ நீங்கள் சொல்கிறது மாதிரி நடுவில் பத்து மணிக்கு படுக்கிற போல பன்னெண்டு மணிக்கு படுக்கிற ஒருத்தருக்கே பிரச்சனைன்னு வருதே. அப்போ இரவு நேர பணிக்குன்னு போய் நைட்டு பூரா ஒரு பண்ணி பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் ஷிஃப்ட்டுன்னு ஒரு பண்ணிட்டு மறுநாள் காலையில் வந்து தூங்குறாங்களே, இவங்களுடைய சைக்கிள் அப்படிங்கிற ஒரு விஷயம் எந்த மாதிரி பார்க்கின்சன்ஸ் மாதிரியான பிரச்சனைகளை லீட் பண்ணும்? அதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை அதை எப்படி தவிர்க்கிறது?
நிறைய பேர் வந்து பார்க்கின்சன்ஸில் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் வரக்கூடிய பார்க்கின்சன்ஸ், அதாவது நாற்பது வயசு ஐம்பது வயசில், இதில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எஸ்பெஷலி இந்த ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னாக்கா வாரத்துக்கு நாலு நாள் பார்த்தீங்கன்னாக்கா நைட் டியூட்டி பண்ணுவாங்க, அப்புறம் மூணு நாள் வந்து பகல் ஷிஃப்ட் போவாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி வரும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதான் சொல்லுவேன், உங்கள் வேலை தான் நமக்கு முக்கியம், அதுதான் நமக்கு வந்து வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப முக்கியம். உங்களை நம்பி ஒரு ஃபேமிலி இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம வந்து காம்பன்சேட் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு பதில் என்ன பண்ணணும்னா பகலில் ஒரு வேலை முடிச்சுட்டு வந்தோடனே முடிஞ்ச வரைக்கும் இயர்லியாக சாப்பிட்டுட்டு அளவாக சாப்பிட்டுட்டு முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் தூங்க போங்க. அதே மாதிரி மத்தியானம் எழுதுறீங்களா, முடிஞ்ச வரைக்கும் உங்கள் தூக்கத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், நாலு வேளை கடைக்கு போகணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்லி பிளான் பண்ணுவாங்க. அதெல்லாம் தயவு செஞ்சு சாயங்காலமாக வச்சுக்கோங்க, அதுக்குன்னு பிளான் பண்ணுங்கள். இது தள்ளி போட தள்ளி போட உங்கள் வியாதியோட தன்மை அதிகமாகும். டென் அதாவது எஸ்பெஷலி பார்க்கின்சன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த டென்ஷன் ஆகும்போது, தூக்கம் சரியாக இல்லை, டென்ஷன் ஆகும்போது பார்த்தீங்கன்னாக்கா கை நடுக்கம் நிறைய இருக்க மாதிரி இருக்கும். ரொம்ப ப பதட்டப்படுவாங்க. பதட்டப்படும்போது பார்த்தீங்கன்னாக்கா கை கால் அசைகிற மாதிரி டிஸ்கனேசியான்னு சொல்லுவோம், நிறைய இதாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஞாபகம் மறதி, டென்ஷன் ஆகும்போது அந்த ஞாபகம் மறதி அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி பதட்டப்பட்டு தடுமாறி விழ போவாங்க. ஸோ எல்லாத்துலேயும் ஒரு பதட்டமாகவே இருக்குமே தவிர அந்த நார்மலாக இருக்கக்கூடியது இருக்காது. ஸோ இம்பார்ட்டன்ட் என்னென்னாக்கா, இவந்தோ நமக்கு வேலைகள்லாம் இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி உங்கள் லைஃப் ஸ்டைலை அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ப அந்த கரெக்டான ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் தூங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் செய்யக்கூடிய வேலையை சாதாரணமாக ஐம்பது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் அந்த தூங்கு எட்டு மணி நேரம் தூங்கும்போது உங்கள் அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா டபுளாக இருக்கும், நல்லா சிறப்பாகவும் செய்ய முடியும்.
டாக்டர், கை நடுக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம பார்க்குறோம். எனக்கு அப்போ தோணும், இது இவங்க வந்து இதை கவனிக்காமல் அப்படி விட்டுட்டாங்களா, இல்லை குணப்படுத்த முடியாதுன்னு மருத்துவர்களால் கைவிடப்பட்ட கேஸா, நம்மள இந்த மாதிரி விஷயங்களை குணப்படுத்த முடியாததுன்னு ஒன்று இருக்கான்னு வரிசையாக எனக்கு கேள்விகள் நிற்கும். நான் கேட்ட இந்த மூணு விஷயத்தில் ஒன்று, அவங்க முறையான சிகிச்சை எடுத்துக்கலையா, அல்லது டாக்டர்கள் இல்லை இது ஒரு எக்ஸ்ட்ரீம், இதை குணப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை, லைஃப் லாங் இப்படி தான் இருப்பாரான்னு விட்டாங்களா, எது சரி டாக்டர்?
நூற்றுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் பார்த்தீங்கன்னாக்கா அதை பற்றி கை நடுக்கம் இருக்கும். உடனே நம்ம நினச்சிக்குவோம், இது வந்து சாதாரணமாக இருக்கக்கூடிய, நான் டைமுக்கு சாப்பிடல, நிறைய டென்ஷன் ஆகிறாரு, வீக்னஸ்ஸு, நரம்பு தளர்ச்சி அப்படி தான் இருக்கக்கூடியவங்களே தவிர லைட்டாக நடுங்கினா அது இல்லைப்பா சரியாக போயிடுப்பா, ரொம்ப வந்து டென்ஷன் ஆகிட்டாரு அப்படின்னு தான்.
வீக்னஸ்ஸு,
ஸோ அந்த ஒரு அந்த வியாதின்னு அதை வந்து அது வந்து அது வந்து உணர்ந்துக்கிறது கிடையாது. ஸோ அதுக்கப்புறமேட்டு கொஞ்ச நாள் கழிச்சு போனப்போ எல்லாருமே கேட்கும்போது தான், இப்போ இது ஒரு வியாதி மாதிரி இருக்குப்பா, போய் டாக்டரை பாருப்பா அப்படின்னா. அதே மாதிரி சரியான டாக்டர் பார்க்குறது கிடையாது. அந்த மாதிரி வந்து ஒரு அலட்சியம் தான் ரொம்ப அதிகமாக இருக்கே தவிர சரியான டாக்டர் பார்க்குறது கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நடுக்கம்னு வரும்போது பார்த்தோம்னாக்கா நூற்றுக்கு எழுபதுலேருந்து எண்பது பர்சன்ட் சரியானபடி மாத்திரையை சாப்பிட்டோம்னாக்கா நல்லா கண்ட்ரோல் வந்துருங்க. ஒரு பத்துலேருந்து இருபது பர்சன்ட் அந்த நடுக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாத்திரை போட்டாலும் அதிகமாக இருக்கக்கூடிய வகைகளும் இருக்குது. ஆனால் அதே மாதிரி மாத்திரை நம்ம கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ மூணு வேளை மாத்திரை போடணும்ப்பா நீங்கள், இல்லை நாலு வேளை மாத்திரை போட்டோம்னா இந்த வியாதி நல்லா கண்ட்ரோல் வந்துடும் அப்படின்னு சொல்லுவோம். அது பார்த்துன்னு மூணு வேளை மாத்திரை போடணுமா நாலு வேளை மாத்திரை போடணும்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி அவங்களே காலையில் ஒன்று நைட் ஒன்று, அது சில நாள் பார்த்தாலும் நீங்கள் நல்லா தான் இருக்கேன், நீங்கள் மாத்திரை வேண்டாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அதை விட்டுருவாங்க. ஸோ அது டாக்டர் சொன்னபடி கேட்டு கரெக்டான படி பண்ணோம்னாக்க இந்த வியாதியை நல்லா கண்ட்ரோல் பண்ணலாம்.
வலி குறைப்பதற்கான மாத்திரைகள், இந்த கை நடுக்கம் குறைப்பதற்கான மாத்திரைகள், இந்த சிகிச்சை முறையில் ஒரு கோடாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எல்லாருக்கும் ஏற்படுகிற பயம், இந்த மாத்திரையை போட்டால் எனக்கு கை நடுக்கம் இவ்வளவு நேரத்துக்கு இருக்காது, மாத்திரையை நிறுத்தினா திருப்பி வரும் அப்படின்போது இது ஒரு ஸ்டீராய்டு, இது எனக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு வேலை செய்யுது, இதை நான் தொடர்ச்சியாக எடுக்கும் பொழுது எனக்கு பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற ஒரு பயம் அடிப்படையில் இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி ஒரு பயத்தினால நான் இல்லைங்க, நான் இது வேற ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, நடுங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு எடுத்துக்கிறவங்க சரியா, இல்லை ஸ்டீராய்டுங்கிறதும் ஒரு சரியான சிகிச்சை முறை, அதை சரியான அளவில் மருத்துவர்கள் சொல்கிறது மாதிரி எடுத்துக்கும் பொழுது நீண்ட காலம் எடுத்தாலும் பிரச்சனை இல்லாமல் இந்த கை நடுக்கம் குறைக்கப்படலாம்னு எடுத்துக்கலாமா?
இது பார்த்திங்கனாக்கா நம்ம ஊரில் வந்து ரொம்ப ரொம்ப காமன். அதாவது ஃபஸ்ட்டு வந்து எல்லாருமே நம்ம ஊரில் டாக்டர் தான். நம்ம ஊரில் சொன்னோம்னாக்கா நம்ம சொந்தக்காரங்களாம் வந்து மூணு விஷயம் சொல்லுவாங்க. பா இங்கிலீஷ் மாத்திரை சாப்பிட்றியாப்பா, சாப்பிடாத, சாப்பிட்டா கிட்னி போயிடும், ஆயுர்வேதா சாப்பிடு, சித்தா சாப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஆமாம்,
நம்ம ஊரில் வந்து மாத்திரை போட்டோம்னாவே அடுத்த கொஷின் வந்துடும். எஸ்பெஷலி பார்க்கின்சன்ஸ் பார்த்தீங்கன்னா லீவோடோப்பான்னு மாத்திரை இருக்குங்க, ரொம்ப பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் அதுதான். அது மாத்திரை போட்டோம்னாவே அடுத்து சொல்லுவாங்க, நிறைய மாத்திரை சாப்பிட்ற மாதிரி இருக்குது, கொஞ்சம் குறைச்சிக்கோ அப்படின்வாங்க. ரெண்டாவது, நீ நிறைய மாத்திரை சாப்பிட்டா சாப்பிட்டா அடிக்ஷன் ஆகிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதனால் என்ன, நம்ம பார்த்து பயந்துட்டு ஐயோ மாத்திரை நிறைய போட்டால் நமக்கு வந்து பின்னாடி பிரச்சனை நிறைய வந்துருமோ அப்படின்ற மாதிரி. இது அப்படி கிடையாது. இது வந்து நம்ம சாப்பாட்டுக்கு சாப்பிட்ற மாதிரி. அதாவது இந்த மாத்திரை போட்டோம்னாக்க வியாதி நம்ம கண்ட்ரோலாக இருக்கும். நம்ம இம்பார்ட்டன்ட் என்னன்னாக்கா ஃப்யூச்சரை பற்றி நினைக்கணும். நிறைய இப்போ அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்லாம் வந்துடுச்சுங்க. ஸோ இப்போ என்னென்னாக்கா இன்றைக்கி உங்களோட வாழ்க்கை முறை நல்லா இருக்கணும். அது இன்றைக்கி உங்கள் வாழ்க்கை முறையை நல்லா கண்ட்ரோல் பண்ணி நிறைய எக்ஸசைஸ் பண்ணி சந்தோஷமாக இருந்தோம்னாக்கா ஃப்யூச்சரில் உங்கள் டிசீஸ் வந்து வியாதியோட அளவு ப்ரொக்ரெஷன் சொல்லுவாங்க, அந்த வியாதி அதிகமாக வருது, அதை நல்லா கண்ட்ரோல் பண்ணலாம். அதே மாதிரி தேவையான அளவுக்கு மாத்திரையும் தேவையான அளவுக்கு எக்ஸசைஸ் பண்ணிட்டு சந்தோஷமாக இருந்தோம்னா இந்த வியாதி ரொம்ப அருமையாக கண்ட்ரோல் இருக்கும். அதே மாதிரி இதை மாத்திரையை பொறுத்த வரைக்கும் நம்பரை பற்றி கவலைப்படாதீங்க. அதாவது நிறைய பார்க்கின்சனோட சப்டைப்ஸ்க்கெலாம் அவங்க சில வகையான ஆட்டோ இம்யூன் டிசீஸ்லாம் சொல்லுவோம், அதுக்கெலாம் ஸ்டெராய்டு தேவைப்படும். அதை பொறுத்து பயப்படவே தேவையில்லை. இந்த வியாதியை கண்ட்ரோல் பண்ணணும், அதுதான் நமக்கு முக்கியம். அதனால் எடுக்கிறது தப்பே இல்லை. வியாதியை பொறுத்த வரைக்கும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்.
ஆட்டோ இம்யூன் டிசீஸ்க்கும் பார்க்கின்சன்ஸ்க்கும் தொடர்பு இருக்கா டாக்டர்?
கண்டிப்பாங்க. அதாவது முன்னெல்லாம் பார்த்தோம்னாக்கா ஆட்டோ இம்யூன்னாவே அது ஒரு தனி வியாதி, மூட்டு வியாதி அப்படிலாம் போயிட்டு இருந்தோம். அதுலேயும் இப்போ ஆட்டோ இம்யூனில் பார்த்தீங்கன்னா நிறைய வகைகள் இருக்குது சார். இப்போது ஈவன் பார்த்தீங்கன்னாக்கா சில பேருக்கு வந்து சின்ன சின்ன எஸ்எல்இன்னு சொல்லக்கூடிய சின்ன சின்ன மூட்டு வலியும் இருக்கலாம். அதே மாதிரி வந்து நிறைய ஆட்டோ இம்யூன் சொல்லக்கூடியது நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஞாபகம் மறதி வரலாம், சில பேருக்கு வலிப்பு மாதிரி வரலாம், சில பேருக்கு பார்க்கின்சன்ஸ் மாதிரி வரலாம். அந்த மாதிரி நிறைய வகைகள் இருக்குது. அதாவது இந்த ஆட்டோ இம்யூன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னு சொன்னோம்னாக்கா இந்த வகை வியாதிகளை, அது பார்க்கின்சன்ஸ்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏஜால் வரக்கூடிய மூளை தேய்மானத்தில் வரக்கூடிய ப்ரொக்ரெசிவ் டிசீஸ். அது இந்த ஆட்டோ இம்யூனால் வரக்கூடிய வியாதின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா இது வந்து ஒரு குணப்படுத்தக்கூடிய அது கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வியாதி. அதாவது இந்த வியாதியை வந்து கரெக்டாக டயக்னோஸ் பண்ணி இயர்லியாக கண்டுபிடிச்சோம்னாக்கா ஸ்டீராய்டோ ஆர் ரிட்டுக்சிமேப், ஐவிஐஜி இந்த மாதிரிலாம் இம்யூனோகுளோபின்ஸ்லாம் இருக்குங்க. இந்த வகை வியாதிகள் வந்து இந்த மருந்துகளை வந்து இயர்லியாக கொடுப்பதன் மூலமாக இந்த வியா வியாதியை வந்து நல்லா கட்டுப்படுத்தலாம்.
ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் மாதிரியான விஷயங்களை கூட கட்டுப்படுத்த வாய்ப்பு இருக்கா இதில்?
அது ரொம்ப சில பேர் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பார்க்கின்சன்ஸ் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரொமட்டாய்டு வந்து கூட வரலாம். நிறைய பேர் பார்க்கின்சன்ஸ் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மூட்டு வயசானவங்க தான் மோஸ்ட்லி பார்க்கின்சன்ஸ் வரும். நிறைய பேருக்கு இந்த மூட்டு வலி வரலாம். அது ரொமட்டாய்டும் இருக்கலாம் கூடவே அசோசியேட்டடாக, ரெண்டுமே அசோசியேட்டட் டிசீசஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்க்கின்சன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கை மூவ்மெண்ட்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தோள்பட்டை வலியெல்லாம் வரும். இதெல்லாம் வந்து கரெக்டாக டயக்னோஸ் பண்ணி கரெக்டாக இயர்லியாக ட்ரீட்மெண்ட், எஸ்பெஷலி ஃபிசியோதெரப்பி, அதுக்கு தேவையான சில மருந்துகள்லாம் இருக்குது. அதெல்லாம் கொடுப்பதன் மூலமாக ரொம்ப அருமையாக அவங்க குவாலிட்டி ஆஃப் லைஃப் நல்லா இருக்குங்க.
சர்ஜிக்கல் ப்ரொசீஜர்னு வரும்பொழுது இப்போ நம்ம ரொம்ப லேட்டஸ்ட்டாக ஒன்று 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 தாண்டி தாண்டி வந்திருக்கோம்.
சர்ஜரியில் வந்து நம்ம ரெண்டு மூணு வகைகளை பார்க்குறோம். ஒரு சில மேஜர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இல்லைங்க, மைனர் ப்ரொசீஜர்ஸு ப்ளஸ் டேப்லெட்ஸ் அப்படிங்கிறது போதுமானது, இப்போ அதான் டெவலப்மெண்ட் அப்படின்னு. ஸோ இன்னமுமே நம்ம இந்த மாதிரி சர்ஜிக்கல் ப்ரொசீஜர்ஸில் மேஜரான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் நம்ம இருக்கோமா, இல்லை simple procedures with tablets it will continue, you can கண்டினியூங்கிற மாதிரியான ஒரு இடத்துல நம்ம இருக்கோமா?
அதாவது ரெண்டுமே நம்ம எடுத்துக்கலாம் சார். அதாவது பார்க்கின்சன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னாக்க இப்போ வியாதி வந்து அதுதான் நம்ம கரெக்டாக எடுத்துக்கணும். வியாதி கண்ட்ரோலாக இருக்குது, மைல்டாக இருக்குன்னா அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி இந்த வியாதி பரவும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எட்டு வருஷம் ஆனாலும் சரி, பத்து வருஷம் ஆனாலும் சரி, பதினஞ்சு வருஷம் ஆனாலும் சரி, ஒரு லைட்டாக நடுக்கம் இருக்கும். பட் ஓவரால் நல்லா இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் மாத்திரையே போதும். மாத்திரையே கொடுத்துட்டு நிறைய எக்ஸசைஸ் பண்ணிட்டு இந்த மெடிடேரியன் டயட்னு சொல்லுவோம், நிறைய காய்கறிகள் பழங்கள் அதெல்லாம் கொடுத்து அதில் வந்து புஷ் பண்ணிட்டு அதிலே போனோம்னா நல்லா கண்ட்ரோலாக இருப்பாங்க. ஆனால் சில வகையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா மாத்திரை பத்தாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாத்திரை மாத்திரை சாப்பிட்டா நல்லா இருப்பாங்க. மாத்திரை மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தான் வேலை செய்யும். அதுக்கப்புறம் மாத்திரை இல்லைன்னா டைட் ஆகிடுவாங்க, ஸ்லோ ஆகிடுவாங்க, நடுக்கம் நிறைய இருக்கும். அப்போ என்ன பண்ணுவோம், கொஞ்சம் கொஞ்சமாக மாத்திரை இன்க்ரீஸ் பண்ணுவோம். மாத்திரை இன்க்ரீஸ் பண்ணும்போது இந்த மாத்திரைக்கான சைடு எஃபெக்டாக கொஞ்சம் அப்படி டிஸ்கைனஸாக சொல்லுவோம், கை காலெல்லாம் அப்படி அசையும், தலையெல்லாம் அசையும். ஸோ மாத்திரை கொடுத்தாலும் நம்ம வந்து கை கால் அசைவு வரும், மாத்திரை குறைச்சாலும் அவங்களால அசைய முடியாது, டைட் ஆகிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து அந்த அட்வான்ஸ் தெரப்பி டிபிஎஸ்ன்னு சொல்லுவோம். இந்த டிபிஎஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கை நடுக்கம் நல்லா குறையும், நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னாக்கா
எந்த வயதுக்காருக்கும் அது பொருந்துமா?
எழுபது வயசு வரைக்கும் ஈஸியாக பண்ணுவோம். எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் கரெக்டான ஆளை செலக்ட் பண்ணி அது நல்லா ஃபிட்டாக இருக்காங்க, எந்த சைடு எஃபெக்ட்ஸ்லாம் எதுவும் இல்லை, எந்த வியாதிகளும் பிரச்சனைலாம் இல்லைன்னா அவங்களுக்கு பண்ணுவோம். ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கை நடுக்கம் நல்லா குறையும், ஸ்டிஃப்னஸ் நல்லா குறையும், அதே மாதிரி நடக்கிறது நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக இருக்கிறது இம்ப்ரூவ் ஆகும். மாத்திரைகள் வந்து நாற்பதுலேருந்து எழுபது பர்சன்ட் வரைக்கும் குறைக்கலாம். அதே மாதிரி இந்த கை கால் அசைவெல்லாம் இருக்குது, அப்நார்மல் மூவ்மெண்ட்ஸ் டிஸ்கைனஸாக சொல்லுவோம், அதெல்லாம் நல்லா குறையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த வந்து ஒரு இந்த வியாதி நல்லா இயர்லியாக பண்ணோம்னாக்கா டிபிஎஸ் கரெக்டாக முதல்ல நினச்சிட்டாங்கன்னா லேட்டாக பண்ணணும், கடைசியாக தான் பண்ணணும் அப்படின்னு பண்ணிட்டாங்க. ஸோ இது இயர்லியாக பண்ணும்போது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், அவங்க வியாதியே நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம்.
வியாதியை முத்த விட்டுறாமல் அதுக்கு முன்னாலேயே முன்னெச்சரிக்கையாக பண்ணிடுறதுங்கிறது அதை தொடர விடாமல் தடுக்கும்னு எடுத்துக்கலாம் இல்லையா?
ஆ ம் ஆமாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா டிபிஎஸ்லேயே நிறைய அட்வான்ஸ் டெக்னாலஜிலாம் வந்துடுச்சு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது இன்சூரன்ஸ்லேயும் இப்போ கவர் ஆகுது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல குவாலிட்டி ஆஃப் லைஃப் நம்ம கொடுக்கலாம்.
மாற்று மருத்துவத்துறை சார்ந்தவர்களை நம்ம குறை சொல்வதற்கு இல்லை. ஆனால் அந்த மாற்று மருத்துவத்துறையில் மிகப்பெரிய படிப்பும் சரியான படிப்பும் படிக்காமல் இருக்கக்கூடிய சில பேர் வந்து நரம்பு தளர்ச்சிங்கிற ஒரு விஷயத்தை வியாபாரமாக கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் ஆங்கில மருத்துவத்தை கேட்டால் நரம்புக்கு ஏதுங்க தளர்ச்சி அப்படிம்பாங்க. உண்மையிலே நரம்பு தளர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கா இல்லையா? ஒரு சிம்பிள் கொஸ்டின், ரொம்ப நாள் கழிச்சு அதை நான் திருப்பி கேட்குறேன்.
அதாவது நரம்புக்கு தளர்ச்சின்னு கிடையாது, இது எல்லாமே ஒரு வகையாக வியாதியோட வெளிப்பாடு, சிம்டம்ஸ் தான்.
சிம்டம்ஸ்.
ஸோ கை நடுக்கம் இருந்தால் நரம்பு தளர்ச்சின்னு சொல்லிடுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கை கால் எரிச்சலாகும், அது பெரிஃபரல் நியூரோபத்தின்னு சொல்லுவோம். நிறைய பேருக்கு சுகர் இருந்தாக்கா இந்த கை கால்லாம் எரிச்சலாக இருக்கும். அதுவும் என்ன சொல்லுவாங்க, உடனே இது ஒரு கால் நரம்பு தளர்ச்சிப்பா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னாக்கா சில பேருக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்துடும். ஸ்ட்ரோக்குன்னா மூளையில் பாதிப்பு கொடுக்குது, அதனால் கை கால் வந்து பலகீனமாகி பக்கவாதம் மாதிரி இருந்திருக்கும். உடனே சொல்லுவாங்க மூளையில் இருக்கக்கூடிய நரம்பு தளர்ச்சிப்பா அப்படின்வாங்க. ஸோ நரம்பு தளர்ச்சின்றது வந்து ஒரு பொதுவான வார்த்தையை தவிர அது வந்து ஒவ்வொரு வியாதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அந்த வியாதியோட வெளிப்பாடு சிம்டம்ஸ் தானே தவிர அது நரம்பு தளர்ச்சின்றது கிடையாதுங்க.
பார்க்கின்சன்ஸை பொறுத்தளவில் அந்த வியாதி, அதனுடைய காரணம், அதனுடைய சிகிச்சை முறைங்கிற ஒரு கட்டுக்குள்ளே இருக்குன்னு நம்ம எடுத்துக்கிறலாம். புதுசு புதுசாக கோவிட் மாதிரி எங்கேயோ இருந்து வந்து அது ஒரு பார்க்கின்சன்ஸை உருவாக்குச்சுங்கிற ஒரு சூழல் இல்லை. ஸோ இந்த வியாதி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம குணப்படுத்திடலாம் சார் இப்போ போகிற போக்கில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எத்தனை வருஷத்தில் அதற்கான ஒரு முடிவு வரும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இந்த வியாதியை வந்து நம்ம வந்து க்யூர் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து இன்னும் அந்த அளவுக்கு நம்ம சயின்ஸ் வந்து எவால்வ் ஆகலை. ஆனால் இப்போ இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா நாம் எந்த லெவலில் இருக்கோம்னா இந்த ப்ரிசிஷன் மெடிசன்னு சொல்லக்கூடிய இல்லை, அது முன்னாடிலாம் பத்து வருஷம் முன்னாடி பார்க்கின்சன்ஸ்னாக்கா ஒரே வகை ரெண்டு மாத்திரை போடு முடிஞ்சு போச்சு அவ்வளோதான், இதுக்கு ஒன்றும் ஆகாதுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தோம். பட் இப்போல்லாம் ரொம்ப அட்வான்ஸாக திங்க் பண்ணுறோம். அதாவது இப்போ எப்படின்னா ஜெனட்டிக் லெவலில் பார்த்துட்டு இப்போ வந்து எஸ்பெஷலி பார்த்தோம்னாக்கா ஜிபிஏன்னு ஒரு ஜீன் இருக்குங்க. அதே மாதிரி நமக்கு வந்து எல்ஆர்ஆர்கே டூன்னு ஒரு ஜீன் இருக்குது. அந்தளவுக்கு அந்த ஜீன் இருக்கவங்க பார்த்தோம்னா எதுக்கு ஜெனட்டிக் ஸ்டடி பண்ணோம்னா இந்த ஜெனட்டிக் ஸ்டடி பண்ணோம்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அதாவது பார்க்கின்சனே பல வகையாக நாங்கள் இப்போ பிரிக்கிறோம். இப்போ ஜெனட்டிக் லெவலில் பார்த்து இந்த வகையான ஜீன் இருந்தாக்க இவங்க இப்படி தான் ப்ரோக்ரஸ் ஆவாங்க அப்படின்ற அளவுக்கு நம்ம கரெக்டாக முடிவு பண்ணிட்டோம். இந்த வகையாக இருக்கவங்களுக்கு மூளையில் வந்து ஞாபக சக்தி கம்மியாக இருக்கும், இந்த வகை இருக்கவங்க கை நடுக்கம் நிறையா இருக்கும், இந்த வகை இருக்கவங்களுக்கு யூரின் ப்ராப்ளம் இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் சரியாக பிரிச்சிடும். அதே மாதிரி இப்போ லெவலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்ட மாதிரி இந்த ஜிபிஏ எல்ஆர்ஆர்கே டூ இருக்கவங்களுக்குலாம் சில மருந்துகள்லாம் அவைலபிள் இருக்குது. ஜிபிஏக்கு வந்து ஆம்ப்ராக்சால் சில மருந்துகள், இது என்சைம் தெரப்பிலாம் இருக்குது. இதை கொடுப்பதன் மூலமாக இந்த வியாதியோட பரவும் தன்மை, அந்த டிசீஸ் ப்ரோக்ரஷனை நல்லா சிக்னிஃபிகண்ட்டாக குறைக்கலாம். அதே மாதிரி இப்போ பார்த்தோம்னாக்கா இப்போ எப்படி இருக்கும்னாக்கா பிரசினிசுமேப்னு சொல்லி ஒரு ஒரு மூணு நாலு வகை ஒரு மூணு நாலு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டடி வந்ததுங்க. அது பார்த்தோம்னா இந்த வியாதியை குணப்படுத்த முடியாது. அதாவது இந்த வேகமாக பரவக்கூடிய பார்க்கின்சன்ஸ் இருக்கவங்களுக்கு கட்டுக்குள்ளே, இது மோனோக்ளோனல் தெரப்பி, இது நல்லா கட்டுக்குள் கொண்டு வர முடியும்.
கட்டுக்குள்ளே கொண்டு வரலாம்.
ஸோ இப்போ பார்த்தோம்னாக்கா குணப்படுத்துகிற லெவலுக்கு போக வேணாம், இப்போ வந்து நல்லா கட்டுப்படுத்துகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் நீங்களும் நானும் இருக்கோம்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கும் இந்த வியாதி ஒரு அறுபது வயசில் இப்போ கண்டுபிடிக்கிறோம், எனக்கும் ஒரு அறுபது வயசில் கண்டுபிடிக்கிறோம். ஒரு பத்து வருஷத்தில் இந்த வியாதிக்கான இப்போ நிறைய ரிசர்ச் போகுது, நாங்கள் இந்த வியாதியை நல்லா கண்ட்ரோல் பண்ணக்கூடிய குணப்படுத்தக்கூடிய எதிர்பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து உங்களுக்கு இந்த வகை மருந்துகள் கொடுப்பதன் மூலமாக வியாதியை நல்லா கண்ட்ரோல் பண்ணோம்னாக்க உங்களுக்கு ஒரு அறுபத்தஞ்சு வயசாக இருக்குது, அஞ்சு பத்து வருஷம் கழித்து பார்க்கும்போது உங்கள் வயசு வந்து உங்கள் வியாதி அஞ்சு வருஷமாக இருக்குது, என் வியாதி பத்து வருஷமாக இருக்குது. இப்போ குணப்படுத்தக்கூடிய இன்னும் பெட்டர் ட்ரீட்மெண்ட் வரும்போது உங்களுக்கு கொடுப்பதன் மூலமாக உங்கள் வியாதி நல்லா கண்ட்ரோல் ஆகுமா, என் வியாதி அதிகமாகும்னா, ஏன்னா நீங்கள் அந்த மருந்து எடுத்து உங்கள் வியாதியை நல்லா கண்ட்ரோல் பண்ணீங்க. ஸோ உங்களுக்கு அவுட்கம் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ என்ன எதிர்பார்க்கணும்னா இந்த வியாதியை நல்லா கண்ட்ரோல் பண்ணணும், அதுதான் நம்ம எதிர்பார்த்துட்ருக்கோம்.
சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இந்த வியாதியை அதாவது ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று நீங்கள் மருந்து மாத்திரைகளில் சொல்கிறது, ஜீனை வச்சு சொல்கிறீங்க. ஸோ ஒரு ஜீனை வச்சு மருந்து மாத்திரைகள் மூலமாக கொடுக்கப்படுகிற ஒரு சிகிச்சை முறை அப்படிங்கிறது இந்த வியாதியை முழுமையாக குணப்படுத்தாது, ஆனால் கட்டுக்குள்ளே வைக்கும்.
யா
மீண்டும் பரவாமலும் இப்போ இருக்கக்கூடிய சூழலை சரியாகவும் கண்ட்ரோலில். இதை நான் ஒரு பக்கம் வச்சுக்கிறேன். சர்ஜிக்கல் ப்ரொசீஜர்ஸ் அப்படின்னு போகிற அதே விஷயமும் சர்ஜரி பண்ணதுக்கப்புறமும் அது முழுமையாக சரி செய்யப்படாமல் it's just a repair or கண்ட்ரோலுக்கு வச்சுக்கிறதுக்கான ஒரு விஷயமாக தான் சர்ஜரியும் எடுத்துக்கணுமா, இல்லை சர்ஜரின்னு வந்துட்டால் இந்த வியாதியை முழுமையாக குணப்படுத்திடலாம்னு எடுத்துக்கலாமா?
இந்த வியாதியை முழுமையாக குணப்படுத்த முடியாது சார். இந்த சர்ஜரி நம்ம பண்ணுறதும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கூட இருக்கக்கூடிய பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் நம்ம சொல்லுவோம். இந்த வியாதியை இந்த மருந்துகளே நம்ம பிரம்மாஸ்திரம்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இது வந்து பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட். ஸோ இதை வந்து நல்லா அருமையாக அதிகபட்ச ட்ரீட்மெண்ட்.
அதிகபட்ச
அதாவது அதே மாதிரி என்னென்னாக்கா இந்த சர்ஜரி மூலமாக என்ன பண்ணுவோம்னாக்கா உங்கள் வாழ்க்கை முறையை நல்லா இம்ப்ரூவ் பண்ணும்போது இந்த வியாதியோட தன்மையை குறைப்போம். முன்ன எக்ஸசைஸ் பண்ண, அதாவது சாதாரணமாக இதில் சர்ஜரிலாம் பண்ண முடியலன்னா நிறைய எக்ஸசைஸ் பண்ண மாட்டாங்க, சரியானபடி வாழ்க்கையை வந்து நிறைய சாப்பிட மாட்டாங்க, அது அதாவது ஹெல்த்தி ஃபுட் சாப்பிட மாட்டாங்க, வியாதியோடயே ரொம்ப வாழ்ந்துட்டு இருப்பாங்க, தடுமாறி தடுமாறி அப்படியே ப்ரோக்ரஸ் ஆகி குறைஞ்சிட்டே போகும். பட் இந்த சர்ஜரி பண்ணதன் மூலமாக நல்லா ஆக்டிவாக வச்சுக்க முடியும், நல்லா அவங்க குவாலிட்டி ஆஃப் லைஃப் இம்ப்ரூவ் பண்ண மூலமாக அவங்க வியாதி நல்லா கண்ட்ரோலாக இருக்கும். அதே மாதிரி என்ன சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க ஆப்ரேஷன் பண்ண அப்புறம் சார் நான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தேனோ, ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தேனோ அந்தளவுக்கு நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டேன் சார் என்னோடய வாழ்க்கை. இப்போ போன வாரம் நாங்கள் ஒரு சர்ஜரி பண்ணோம், அவர் அதான் சொல்கிறார், சார் நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தேனோ அந்த மாதிரி நல்லா ஆகிட்டேன். ஆ என்னோடய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா முன்னைக்கு இப்போக்கு நான் ரொம்ப பயந்துருந்தேன் சர்ஜரிக்கு பண்ணக்கூடாது எல்லாமே கே யார் யார்கிட்டயே கேட்டால் கேட்குறவங்களாம் என்னை பயன்படுத்த உங்களை நம்பி நாங்கள் பண்ணோம், ஆனால் இப்போ வந்து என் வாழ்க்கை நல்லா இருக்குது. ஸோ நான் நிறைய பேருக்கு இப்போ சொல்ல போகிறேன் அப்படின்னு மாதிரி. அந்த மாதிரி கரெக்டான டைமில் கரெக்டானபடி பண்ணோம்னா வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும்.
சர்ஜரி பண்ணவங்க ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இந்த மாத்திரை மருந்துகளை முழுமையாக குறைக்கலாம் அல்லது நிறுத்தலாம், அது தேவைப்படலாம்ங்கிற ஒரு ப்ரொசீஜருக்கு போவாங்க. ஆனால் சர்ஜரி பண்ணாதவங்க வாழ்நாள் பூரா மாத்திரையோடு இருப்பாங்கங்கிறது சரியா?
கண்டிப்பாக அதாவது மாத்திரைன்றது கண்டிப்பாக தேவைப்படும் பண்ணாலும்.
சர்ஜரி பண்ணாலும்.
ஆனால் என்னென்னாக்க மாத்திரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகையில் வேலை செஞ்சு அந்த பார்க்கின்சன்ஸுக்கு சப்போர்ட்டு கொடுக்கும். சர்ஜரின்றது ஒரு பக்கம் வேலை செய்யும். நாம் எப்படின்னாக்கா ரெண்டுத்தையும் கலந்து பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டாக கொடுக்குறோம், அதுதான் நம்ம பண்ணுறோம். மாத்திரைகள் சர்ஜரி பண்ண அப்புறம் எழுபது பர்சன்ட் வரைக்கும் மாத்திரையை குறைக்கலாம், ஆனால் மினிமம் கண்டிப்பாக மாத்திரை இருக்கும், கடைசி வரைக்கும் இருக்கும். இந்த வியாதி பார்த்திங்கன்னா சப்போர்ட்டிவ்.
ஸோ இது ஒரு சப்போர்ட்டிவ் எலிமெண்ட்.
இந்த வியாதி பார்த்திங்கன்னா ப்ரோக்ரஸ் ஆகிட்டே போகும். ப்ரோக்ரஸ் ஆகும்போது இந்த சர்ஜரி பண்ணும்போது என்ன ஆகும்னா மாத்திரை ஒரு அளவுக்கு மேலே நம்ம இன்க்ரீஸ் பண்ண முடியாது, அதோட சைடு எஃபெக்ட்லாம் இருக்குங்க, அதனால் இன்க்ரீஸ் பண்ண முடியாது. பட் இந்த டிபிஎஸ் பண்ணுறது மூலமாக பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்டிமுலேஷனுக்கு அந்த கரண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறது மூலமாக வியாதி இன்க்ரீஸ் ஆகும்போது நல்ல பெஸ்ட் குவாலிட்டி ஆஃப் லைஃப் நமக்கு கொடுக்க முடியும். ஸோ அதுதான் இதோட வந்து அட்வான்டேஜ் நமக்கு.
பார்க்கின்சன்ஸை இந்த மாதிரி நான் கை கால் நடுக்கமாக இருக்கட்டும் அல்லது அவங்களுக்கான இது தொடர்பான எந்த ஒரு முறையாக இருக்கட்டும், அதில் எல்லாத்துலேயுமே நமக்கு இனிமேல் வாழ் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுக்கிற பயம் எப்போவுமே வந்துடும். அவங்க மனதளவில் பெருசாக பாதிக்கப்படுவாங்க. ஆனால் அதுக்கு சர்ஜரி இருக்குது. சர்ஜரி முடிஞ்சால் நீங்கள் அதுக்கப்புறம் பத்து வருஷத்துக்கு பின்னால் இருந்த மாதிரி நான் இருக்கேன்னு மருத்துவர்கள்ட்ட வந்து ஒரு நோயாளி சொல்லக்கூடியதுங்கிறது ஒரு வெற்றியினுடைய மறுபக்கமாக நம்ம எடுத்துக்கலாம். அதான் உங்களை போன்ற தலை சிறந்த மருத்துவர்கள் இந்த சிகிச்சைக்கு பின்னால் இருந்து நல்ல விஷயங்களை இயக்குறீங்க. இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி டாக்டர்.
Thank you sir.
உங்கள் கேள்விகளை அனுப்ப வேண்டிய மின்னஞ்சல் முகவரி my doctor at Apollo hospitals dot com.
தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு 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 பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஆறு ஆறு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.